அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையுடைய தாய்மண் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே ஒரு பத்துக்கு பத்து என்ற ஒரு குடிசை வீட்டிலே துவங்கப்பட்டதுதான் அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை. இன்று ஆள் போல் வளர்ந்து அருகம் போல் மலர்ந்து நூத்தி அறுபத்தி நான்கு கிளைகளுடன் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திராவிலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் பல ஒரு ஒரு கிளைகளை பெற்று சிறப்பாக மக்களுக்கு செம்மையாக பணியாற்றி கொண்டு வந்திருக்கிறது. மக்களுக்கே நம்முடைய கொள்கை என்பது அரசாங்கத்துடைய சலுகைகளை நேரடியாக மக்களிடத்திலே எளிய முறையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு சிறந்த முறையிலே செயலாற்றி வந்து கொண்டிருக்கிறது. அதன் மட்டுமல்ல, நம்முடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னவென்றால் சரித்திரத்திலே இடஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் விஸ்வகர்ம சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு என்பதை நாங்கள் இது முன்னிறுத்தி வலியுறுத்தி கொண்டு சென்றிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, இன்று நாம் அதை நெருங்கிவிட்டோம். நாம் நம்ம நல்லா மற்றவர்களாம் சொல்லுவாங்க புரட்சி செய்யுங்கன்னு, அதை இன்றே செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் மத்திய அரசாங்கத்திலே மேதகு நீதியரசர் ரோகிணி கமிஷனத்திலே இரண்டாயிரத்தி பதினெட்டிலே விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஓபிசிலே இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசிலே இருக்கிறது, ஓபிசிலே இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கிறது. அதிலே நாங்கள் பலன் பெறவில்லை. பலன் பெறாத ஒரு சமுதாயமாக இன்றும் இருக்கிறோம். எங்களுடைய சமுதாயத்தில் விரல் விட்டு ஒரு பத்து டிஜிட், ஒரு டூ டிஜிட் கூட இல்லை, சிங்கிள் டிஜிட்ல தான் அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பப்ளிக் சர்வீஸிலே தேர்வு செய்து இன்று இருக்கிறார்கள். ஆகையால் எங்களுக்கு இடஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தருவீர்களானால் வாழ்க்கையிலே வரவேற்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல சமுதாயத்திலே சபை சரிபாதியாக சமநிலை அடைய வேண்டும், ஈக்குவாலிட்டி வேண்டும் என்றால் ஒரு சமூகம் பொருளாதாரத்திலே உயர்ந்தால் மட்டுமே ஒரு சமுதாயம் நிச்சயமாக சமூக அந்தஸ்து பெற முடியும். திருப்பொருத்தர் வாரியத்திலே இதே கோரிக்கையை வலு நம் வலுவா வலுவாக சொல்லியிருக்கிறோம். கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாசத்திலே இதே கோரிக்கையை பிற்படுத்த வாரியத்திலே மாண்புமிகு ஐஏஎஸ் அதிகாரி திரு வெங்கடேசன் சார் அவர்களிடத்திலே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கொடுத்திருக்கிறோம். எப்பொழுதும் நம்முடைய வெற்றி மிக அருகிலே இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அதற்கு முழு காரணம் இன்று தமிழ்நா தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலே மாபெரும் சமஸ்தானமாகிய புதுக்கோட்டை சமஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கிட்டத்தட்ட பதினாறாவது வரை பிரின்சஸ் ஸ்டேட் எனக்கூடிய புதுக்கோட்டை சமஸ்தானத்தை தமிழர் ஆட்சி செய்து மக்களுக்கு பல நன்மைகளை செய்து மக்களிடத்திலே புதிதாக ஒரு தலையில் வளரி என்று சொல்வார்கள். இப்படி போட்டு அந்த ஆயுதத்தை அறிமுகம் செய்து வெள்ளைக்காரர்கள் ஆட்சி ஆட்சி ஒரு சுதந்திரம் இல்லாத சமயத்திலே அடிமைப்பட்டிருந்த காலத்திலே வெள்ளைக்காரர்களை அதிர செய்த அந்த மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களும் அறிவு கூர்மையும் ஆயுதத்திலே தேர்ச்சி பெற்று மக்களையும் தேர்வு செய்து மிக அருமையாக வழிநடத்தி சமுதாயத்திலே புதுக்கோட்டை என்று சமஸ்தானம் என்று சொன்னால் தனி தனி அங்கீகாரத்தை வழங்கி, அது மட்டுமல்ல புதுக்கோட்டை சமஸ்தானம் சிறப்பாக ஆண்டு செய்து இந்திய அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்திலும் மக்களுக்கு நன்மையையும் ஒரு அதிகாரத்தை கொண்டு நிறுத்திருந்தது. அதற்கு மட்டுமல்லாமல் தஞ்சை மாவட்டம், சிவகாசி மா சிவகங்கை மாவட்டம், அதோடு கூடி ராம்நாடு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லபடியாக அந்த மக்களும் செழிப்பாக அடிமைப்பட்டிருந்த காலத்திலும் இருந்த கா அடிமைப்பட்ட காலத்திலும் வெள்ளைக்காரர்களிடத்திலே பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்த காலத்திலும் நல்லபடியாக பாதுகாக்கப்பட்டு சிறப்பாக மக்கள் சேவைகளை பணியாற்றி கொண்டிருந்த இந்த நம்முடைய புதுக்கோட்டையின் சமஸ்தானத்தின் அரசர்கள் கார்த்திக் தொண்டைமான்கள் வழிவந்த திரு வி கார்த்திகேயன் இப்பொழுதைய மாமன்னர் மாற்றம் மாற்றத்தி
நம்முடைய பொதுச் செயலாளரும் தலைவரும் நம்முடைய மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல கோரிக்கைகளை முன்வைக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் தலைவர் அவர்களும் அரசுக்கு வைக்க வேண்டிய கோரிக்கை. நாம் தனிப்பட்ட முறையில் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திற்காக ஒரு கோரிக்கையை நம்முடைய ஒரு இடத்தை தேர்வு செய்து தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பு சகோதரர்களே, அவர் வச்ச கோரிக்கை விஸ்வகர்மா கோயில் கட்டணும்ட்டு. அது ஏன் கேட்கிறோம்னா, மன்னர்களுக்கு முன் நம் சமூகத்தை மிகவும் வாழ வைத்திருக்கிறார்கள். நம்முடைய திருக்கோகரணம் மலை திருமய மலைகளை நம்முடைய சமுதாயத்தினர் விஸ்வகர்ம சமுதாயத்திலே சிற்பிகளுக்கு தானமாக வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பொற்கொள்ளர் வாழ்வாதாரம் உயரவும், அதே போல காடுகளிலிருந்து மரங்களை வெட்டி சிற்பப்பணி மரத்தாலான மரத்தச்சர்களுக்கு வாழ்வாதாரம் பெருகவும் பல நன்மைகளை செய்து இந்த இந்த தொண்டைமான் சமஸ்தானம் என்பது விஸ்வகர்ம சமுதாயத்திலே ஒரு சரித்திர சாதனை என்று கல்ச்சர் என்று சொல்லப்படுவார்கள். கலாச்சார ரீதியிலே இந்தியாவை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு அங்கீகாரம் வழங்கி, அங்கீகாரம் வழங்குவது மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்தை வழங்கி, இடங்களையும் மலைகளையும் தானமாக வழங்கி, நமக்கான கௌரவத்தை வழங்கி, அனைத்தையும் தலை தூக்கி நம் முன்னேற பெரும் பாடுபட்டு சமுதாயத்திலே இந்த பதினாறாவது நூற்றாண்டு முதல் இருபதாவது நூற்றாண்டு வரை, அதாவது ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை இருந்த தொண்டைமான் ஆட்சியிலே விஸ்வகர்ம சமுதாய மக்கள் சிறப்பாக இருந்து இருந்தார் என்பதற்கு நம்முடைய இந்த ம- மன்னர் அவர்களே சாட்சி, மக்கள் நீங்களே சாட்சி என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னர் ஆட்சி நல்ல முறையிலே இருந்த பொழுது, மன்னர் ஆட்சி இருந்த பொழுது நமக்கு எந்த குறைகளும் இல்லை. இப்பொழுது மக்களாட்சி இருக்கும் பொழுது இந்த இடஒதுக்கீடும் அந்த தேவைகளை நாம் அவரிடத்திலே வைக்கிறோம். அதை பணிவுடன் ஏற்று சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கோரிக்கையை பரிசீலித்து எப்படியாவது நிறைவேற்றி தர வேண்டும். அது ம- தொழில் செய்வதற்கான இடங்கள் சிப்காடியோ சிப்கோடு சிப்காவோ இல்லை சிப்கோ சிப்கா என்றது வேற, சிப்கா சிப்கோன்றது வேற, சிப்காட் என்றது வேற. மத்திய அரசாங்கம்.